Hi, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி vlog தான் இது. காலையிலே பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிட்டு எங்கள் மாமியார் வீட்டில் தான் இன்றைக்கி சாப்பாடு. காலையில் நல்லா இட்லி, கறி குழம்பு, மட்டன் குழம்பு வச்சுருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு பட்டாசே வெடிக்க போயிட்டாங்க. நான் அப்போ தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடந்தேன். புடவைய கட்டுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கீழே போகிறதுக்குள்ளே அங்கே வெடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் மேலே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு மதியம் பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ணியிருந்தாங்க. மட்டன் பிரியாணி தான். ஸோ அதையுமே வந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. செமையாக செஞ்சுருந்தாங்க. நானும் என் பொண்ணும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்காரும் என் பையனும் வந்து டயர்டில் தூங்கிட்டாங்க. சரி அவங்க தூங்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங்காக வந்து பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் எங்கள் வீட்டுக்காரு. சரி அதுக்குள்ளே கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சு ஒரு குட்டி தூக்கம்லாம் கிடையாது, சும்மா படுத்துருந்தோம். அப்புறமேட்டுக்கு ஈவினிங்காக கிளம்பி வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு சொன்னார். சரி அப்புறம் கிளம்பி போயிட்டு, சரி வீட்டில் வந்து பட்டாசு ஈவினிங் நைட்டு வந்து பட்டாசு வைக்கணும், சீக்கிரமாக வந்துருங்கனாங்களா. சரி நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு ஒரு 4 மணிக்கு கிளம்புனோம். 6:30 போலலாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப நேரம்லாம் கூட இல்லை. போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டில் அந்த புஸ்வானம், சங்கு சக்கரம் அதெல்லாம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த பெரிய பட்டாசுலாம் வந்து வெடிக்கிறதுக்கு பயம், அதெல்லாம் நான் வெடிக்க மாட்டேன். அதெல்லாம் வந்து பகல்ல வெடிச்சிட்டாங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புஸ்வானம், சங்கு சக்கரம் இந்த இதெல்லாம் தான் நைட்டு வெடிச்சிட்டு வந்தோம். போன வருஷம் நான் அவுட்டெல்லாம் வெடித்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வெடித்தேன் நான். இதெல்லாம் நான் வச்சதே இல்லை. இந்த வாட்டி அவுட்டெல்லாம் வாங்கலை. இந்த வாட்டி வந்து நார்மலாக இந்த புஸ்வானம், சங்கு சக்கரம் அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே வச்சுட்டு இருந்தோம். சுற்றி பார்த்தீங்கன்னா பட்டாசாவே வெடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக இருந்துச்சு. இந்த வருஷம் நம்ம கொஞ்சம் அதை ஈக்குவல் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து போன டைம்லாம் அப்படியே அந்த வானத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டு வெடிச்ச மாதிரியாவே இருந்துச்சு. இந்த வாட்டி எங்கேயாவது ஒன்று தான் அந்த அவுட்டெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தது. ரொம்ப புகை இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ புகை வெளியில் வரும்போது செம பட்டாசு சத்தமாக தான் இருந்தது ஒரு 12 மணி வரைக்குமே. இந்த அவுட் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக மேலே போய் வெடிச்சிருந்தது. அதை அப்படியே அழகாக நான் வீடியோ எடுத்துட்டேன். சுற்றி சுற்றி ஃபுல்லாக வந்து என் பொண்ணு வந்து ஒன்று கூட ஒரு கம்பி மத்தாப்பு கூட இது பண்ணலை. அவள் ரொம்ப பயப்படுவா அவ. என் பையன் வந்து தைரியமாக எல்லாத்தையுமே வந்து அந்த கம்பி மத்தாப்புலாம் கையில் பிடிச்சிட்டு அதெல்லாம் வச்சுட்டு இருந்தான். என் வீட்டுக்காருமே கூட தூக்கிட்டு போயிட்டு கையிலே வச்சுட்டு இருந்தாங்க. இது எதுவுமே வெடிக்கிற பட்டாசு இல்லை, எல்லாமே வந்து நார்மலாக அந்த புசுவானம், சங்கு சக்கரம் அப்படி தான் வந்து வாங்கியிருந்தோம். ஏன்னா நான் அது மட்டும் தான் வைப்பேன். அதனால நிறையவே அதுதான் வந்து நைட்டில் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஜாலியாக நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். உங்களுக்கு வந்து தீபாவளிலாம் எப்படி போச்சு? நீங்கள் எப்படி என்னென்னலாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் பையன் பாருங்க, எவ்வளோ தைரியமாக அப்படியே வெச்ச கண்ணை வாங்காமல் அப்படியே பார்த்துட்டு இருந்தான். பயமே இல்லை அவனுக்கு. இந்த பூண்டு பட்டாசுலாம் தூக்கி தூக்கி போட்டு போட்டு வெடிச்சிட்டு இருந்தான் எல்லார் மேலேயும். ரொம்ப ஜாலியாக சூப்பராக போச்சு இந்த தீபாவளி எங்களுக்கு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். அப்படியே மறக்காம என்னுடைய சேனலுக்கு வந்து லைக் போட்டுருங்க. அப்படியே சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய்.